என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, மிக குறிப்பாக கடன் பிரச்சனையில் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறவர்களே, கொஞ்சம் கடன் வாங்கினேன், ஆனால் வட்டியை கட்டிக்கொண்டே இருக்கிறேன், இவ்வளவு அதிகமாக நான் இந்த கடன் சுமையில் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? வாங்கினது என்னவோ கொஞ்சம்தான், ஆனால் நான் கட்டி கொண்டு இருக்கிறதோ ரொம்ப ரொம்ப அதிகம். வாங்கினதை விட பல மடங்கு அதிகமாக நான் கட்டிவிட்டேன். என்னால் அசலை திரும்ப தர முடியல. அதனால் பாருங்கள், இத்தனை வருஷமாக நான் வட்டியை கட்டிக்கொண்டே இருக்கிறேன், என்னால் தலை தூக்கவே முடியலன்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட தான் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். இப்படி தான் இஸ்ரவேல் ஜனங்கள் 400 வருடங்களுக்கும் அதிகமாய் எகிப்து தேசத்தில் அடிமைகளாய் காணப்பட்டார்கள், கொத்தடிமைகளாய் காணப்பட்டார்கள். சுமை ஏறிக்கொண்டே இருந்தது. கொஞ்சம் கூட தலை தூக்க முடியாத ஒரு கொடிதான ஒரு நிலை காணப்பட்டது. பாருங்க, இன்றைக்கும் உங்கள் குடும்பத்தை கொஞ்சம் தலை தூக்க வைக்கலான்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் இந்த கடனுக்கு கொடுத்தவங்க உங்களை நசுக்கிறத கண்டு நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கிறீங்கல்ல, கர்த்தருடைய சமூகத்தில் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீங்க இல்லையா? கர்த்தர் உங்கள் கண்ணீரின் ஜெபத்திற்கு பதில் கொடுப்பார். வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். யாத்ராகமத்தின் புத்தகத்தில் 11வது அதிகாரத்தில் 3வது வசனத்தின் முதல் பகுதியை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களிலே தயவை உண்டு பண்ணினதை நீங்கள் பார்க்க முடியும். இன்றைக்கு உங்களை நசுக்கி கொண்டிருக்கிறவர்கள், உங்கள் ரத்தத்தை உரிந்து கொண்டிருக்கிறவர்கள், வட்டி மேலே வட்டியை வாங்கி உங்களை நசுக்கி கொண்டிருக்கிறவர்கள், இந்த மனுஷனுக்குள்ளே இந்த மனுஷிக்குள்ளே கொஞ்சம் கூட இரக்கமே இருக்காதா அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசித்து கொண்டிருப்பீங்க. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், அப்படிப்பட்டவருடைய கண்களிலும் உங்களுக்கு தயவை உண்டு பண்ணத்தக்கதாய் கர்த்தர் ஆச்சரியமான மாற்றங்களை உண்டு பண்ணுவார். பாருங்கள். அருமையான மகனே, அருமையான மகளே, மனம் தளர்ந்து விடாதே, மனம் சோர்ந்து விடாதே. உங்கள் கூக்குரலின் சத்தத்தை கர்த்தர் கேட்டு நிச்சயமாக உங்களை விடுவிப்பார். இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு உறுதியான தீர்மானத்தை எடுங்க. இனி எந்த நெருக்கத்தின் நடுவிலும் நான் கடன் வாங்க மாட்டேன், எல்லா சமயத்திலும் கர்த்தரை சார்ந்திருப்பேன் என்று சொல்லி உறுதியான ஒரு தீர்மானத்தை எடுங்க. அது மாத்திரம் இல்லை, உங்கள் நிலைமையை கர்த்தர் கண்டிப்பாக மாற்றுவார், உங்களை பிளஸ் பண்ணுவார் கர்த்தர். அப்போ நீங்கள் ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, என்னால் யாருக்கெல்லாம் உதவி செய்ய முடியுமோ அவங்க எல்லாருக்கும் கைமாறு கருதாமல் கடன் கொடுப்பேன் ஆண்டவரே. இப்படி நான் நசுக்கப்பட்டது போல மற்றவங்க யாரையும் நான் நசுக்க மாட்டேன் ஆண்டவர் என்று சொல்லி ஒரு தீர்மானத்தை எடுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் ஆச்சரியமான காரியங்களை செய்வார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.